ஆ கண்டிப்பாக.
Wholesale பிரைஸ்ல இந்த கடைக்கு வர வரவங்களுக்கு என்ன ரிவ்யூ சொல்ல விரும்புறீங்க?
wholesale இங்கே வந்து எல்லாமே கம்மியாகவும் பெஸ்ட்டாகவும் எடுத்துகிட்டு போகலாம். நல்லா தான் இருக்கும்.
கம்மியாகவும் பெஸ்ட்,
ஒரு ஒரு கிராம் மோதிரத்துல இருந்து ஒரு கிலோ குத்துவிளக்கு வரையும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு.
எது வேணாலும் கேட்டுக்கலாம்.
எது வேணாலும் இருக்கு.
கஸ்டமர் சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணி தரேன்.
அப்படிங்க
நம்மகிட்ட கூலி இல்லை, சேதாரம் இல்லை, வேஸ்டேஜ் இல்லை, ஜிஎஸ்டி இல்லை, இதெல்லாம் இது நம்மகிட்ட இல்லைங்க.
எதுவுமே இல்லை.
இன்னைக்கு ரேட் வந்து நம்மகிட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் டிஸ்கவுண்ட்டு, அது வந்து தள்ளுபடி தான்.
சரிங்க சார். சார்
நம்ம பீரோவில் எப்பவுமே காசு தங்கிட்டே இருக்கும்.
தங்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு இது.
அது அதனால ஒரு சென்டிமீட்டரா வச்சிருக்கேன்.
இது கிஃப்டா கூட நம்ம பண்ணலாமா?
இது நீ கிஃப்டா யாருக்கும் கிஃப்டாகவும் பண்ணிக்கலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்பி சரவணா ஜுவல்லர்ஸ்ங்க. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்ல சரவணா ஸ்டோர்ஸ்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா அரோமா கட்டுக்குள்ள ஒரு கட் போகுது இல்லைங்களா, அந்த கட்டுக்குள்ள ஸ்ட்ரெயிட்டா போகணுங்க. இடையர் ஸ்ட்ரீட் எல்லாமே தாண்டி போனீங்க அப்படின்னா அங்க வந்து ஒரு டெம்பிள் இருக்குங்க, ஐயா சுவாமி டெம்பிள் அப்படின்னு இருக்குங்க. அந்த டெம்பிளுக்கு ஜஸ்ட் பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட எஸ்பி சரவணா ஜுவல்லர்ஸ் லொக்கேட் ஆயிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா silver collections A to Z wholesale விலையில retail நீங்கள் வாங்கிக்க முடியுங்க. செம்ம சூப்பரான ஷாப்பு. ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், டைரெக்டாக போயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இவங்க எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ரொம்பவே பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு நீங்கள் வாங்க முடியும்.
வணக்கம், எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் சீரநாயக்கம்பாளையம் அங்கேருந்து வரோம்
ஓகே, இங்க நான் சொல்லி எத்தனை வருஷமா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
சார். ஒரு அஞ்சாறு வருஷமாக பண்ணிட்டு.
அஞ்சாறு வருஷமா பண்ணுங்க. சில்வர்ல எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்டு கிடைக்கும் இல்லையா?
ஆ கண்டிப்பாக.
Wholesale பிரைஸ்ல இந்த கடைக்கு வர வரவங்களுக்கு என்ன ரிவ்யூ சொல்ல விரும்புறீங்க?
wholesale இங்கே வந்து எல்லாமே கம்மியாகவும் பெஸ்ட்டாகவும் எடுத்துகிட்டு போகலாம். நல்லா தான் இருக்கும்.
கம்மியாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்கும், சில்வர் குவாலிட்டியும் நல்லா இருக்கும் இல்லையா?
ம் குவாலிட்டி சூப்பராக இருக்கும். சரி.
கண்டிப்பா நீங்களும் கண்டிப்பா விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். எல்லா கலெக்ஷன்ஸும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இப்போ பெரிய பெரிய ஷோரூம்ல கம்பேர் பண்ணும்போது இங்க பிரைஸ் எப்படி இருக்குங்க சார்?
அதை விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
ஓகே,
பெட்டராக இருக்கும் கொஞ்சம். நம்ம நம்ம எப்படி வரும் நம் நம் மிடில் கிளாஸ் ஃபேமிலி கரெக்டாக இருக்கும்.
ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு கரெக்டா கரெக்டா இருக்கும் இல்லையா?
கரெக்டாக இருக்கும்.
Thank you sir.
சரி.
Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்பி சரவணா ஜுவல்லரில தாங்க இருக்கோம். இந்த ஷாப் எங்க லொக்கேட் ஆயிருக்கு எல்லாமே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், உங்க பேருங்க?
வணக்கம் மேடம். S P Saravana Jewellery, என் பேர் சரவணன். நம்ம கடை வந்து S P Saravana Jewellery, என் பேர் சரவணன்.
சரவணன். ஓகே, எங்க லொக்கேட்டா இருக்குங்க சார் எக்ஸாக்டா நம்ம கோயம்புத்தூர்ல?
கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா ஒப்பணக்காரி வந்து ஒப்பணக்காரி வந்து இடையர் ஸ்ட்ரீட் வரணும். இடையர் ஸ்ட்ரீட்ல ஐயாசாமி அச்சய கணபதி கோவிலுக்கு பின்புறம் தான் நம்ம கடை.
சரிங்க,
Wholesale ஷாப்னு போர்டு போட்டிருப்போம். அது நம்ம கடைங்க.
ஓகேங்க சார். Wholesale எல்லாமே பண்ண எல்லாமே wholesale தாங்களா?
Wholesale நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் wholesale தான், நீங்க மொத்தமா எடுத்தாலும் Wholesale தான்.
சரிங்க, மொத்தமா எடுத்தாலும் wholesale தான். ஓகே ஓகே ஓகே. என்னென்ன ஐட்டம் வச்சிருக்கீங்க சில்வர்ல?
அக்கா நான் சில்வர்ல ஏ டு ஜெட் எல்லாமே இருக்கு.
ஏ டு ஜெட் என்ன கேட்டாலும்.
சின்ன பொருள் இருந்து நீங்க ஒரு ஒரு கிராம் மோதிரத்துல இருந்து ஒரு கிலோ குத்துவிளக்கு வரையும் நம்மகிட்ட அவைலபிளா இருக்கு.
எது வேணாலும் கேட்டுக்கலாம்.
எது வேணாலும் இருக்கு.
கஸ்டமர் சைஸ் வேணாலும் பண்ணிக்கலாமா?
கண்டிப்பா கண்டிப்பா பண்ணி தரேன், கண்டிப்பா. அது மூலம் நம்ம ஆன்லைன் பர்ச்சேசிங்க்கு நீங்க ஏதாவது ஆன்லைன் பண்ணிக்கலாம்.
சரிங்க சார். இந்த கூலி சேதாரம் வேஸ்டேஜ்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் எப்படிங்க?
அக்கா நம்மகிட்ட கூலி இல்லை, சேதாரம் இல்லை, வேஸ்டேஜ் இல்லை, ஜிஎஸ்டி இல்லை, இதெல்லாம் இது நம்மகிட்ட இல்லைங்க.
எதுவுமே இல்லை.
இன்னைக்கு ரேட் வந்து நம்மகிட்ட ஒவ்வொரு பொருளுக்கும் டிஸ்கவுண்ட்டு, அது வந்து தள்ளுபடி தான்.
சரிங்க சார். சார் வெள்ளியோட தரம் எப்படி இருக்குங்க?
எயிட்டிக்கா eighty percent nine two point நம்மகிட்ட இருக்குது.
eighty eighty இருக்கு. Ninety two point five கேட்குறவங்களுக்கு
ஆனால் நான் அதிகபட்சமாக நான் கஸ்டமர் சொல்லியே நான் வியாபாரம் பண்ணுறது என்னன்னா, ஆனால் இந்த பொருள் என்ன அப்படின்னா நைன்ட்டினா நைன்ட்டி, எயிட்டினா எயிட்டி சொல்லி தான் நான் வியாபாரம் பண்ணுவேன்.
ம் அப்படி சொல்லியே வைப்பாரு.
அதுக்கு உண்டான காசு தான் நான் மென்ஷன் பண்ணுவேன்.
சரிங்க. A to Z silver items எது வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். எப்படிங்க சார் இந்த போர்டு ரேட் அந்த மாதிரிலாம் இல்லை?
போர்டு ரேட்டு போட மாட்டேன்.
சரிங்க, கம்மியாக தான் போடுவீங்க.
அது கூலி வேஸ்டேஜ் போர்டு ரேட்டு போட மாட்டேன். இன்னைக்கு கவர்மெண்ட்டு நூற்றி எட்டு ரூபா ரேட்டு போடுறா, நம்மகிட்ட கொலுசுக்கு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா தாங்க.
ம் எண்பது ரூபா தான்.
ஆமாம்,
பரவாயில்லையே, இருபது ரூபாவே லெஸ்ஸு தான்,
இருபத்தி அஞ்சு ரூபாவே இருபத்தி எட்டு ரூபாவே நம்மகிட்ட டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம் நம்ம.
லெஸ் தான். சரிங்க சார். இப்போ A to Z silver items எல்லாமே கிடைக்கும். இப்போ நேராக வர்றவங்க வந்துருவாங்க, ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்றவங்க பண்ணலாமா சார்?
எல்லாமே வந்துடலாம் கண்டிப்பாக்கா. நீங்க சென்னையில் இருக்கீங்களா, பெங்களூர்ல இருக்கீங்களா, சேலத்தில் இருக்கீங்களா, எந்த ஊராக இருந்தாலும் சரி, ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, நம்மகிட்ட நீங்க ஆன்லைன்லையும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
எந்த ஊர்ல இருந்தாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
கீழே டிஸ்கவுண்ட் நம்பர் கொடுத்துருவோம். அது நீங்கள் ஃபோன் பண்ணி மெசேஜ் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் கால் பண்ணியும் எனக்கு இந்த ஐட்டம் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா நான் நம்மகிட்ட ஆர்டர் இருக்கிறேன்,
அவைலபிலிட்டி பார்த்துட்டு நீங்க ஆர்டர் பண்ணி கூட வாங்கி கொடுத்துருவீங்க.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஓகே. இப்போ கோயிலுக்கு ஏதாச்சும் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா வெளியில வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம்.
அப்பா பாருங்க, நான் கோயில் ஐட்டம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மகிட்ட கிரீடம் இருக்குங்க.
ம் கிரீடம் இருக்கு, சாமிக்கு கிரீடம் வேணும்னாலும் வாங்கி கொடுத்துடலாம் இல்லையா?
ஆ சாமி, ஆமாம் பாருங்கண்ணா, சாமிக்கு கிரீடம்ங்க.
ம் ம்
சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரையும் நமக்கு கிரீடம் அவைலபிளாக இருக்கு.
பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. சரிங்க சார். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற டிசைன்ஸ்லாம் பார்க்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது வச்சிருக்கீங்களா?
நான் வாட்ஸ்அப்பில் காமிச்சுட்ருவாங்க, வாட்ஸ்அப் அனுப்பிச்சுட்ருவாங்க.
வாட்ஸ்அப்ல பாருங்க. Okay okay. ஏதாவது டிசைன்ஸ் தேவைப்படுதுனாலும் நீங்க வாட்ஸ்அப்ல வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாம் என்னதுங்க சார்?
அக்கா இதெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா,
இங்கதான் நான் ஃபுல் புதுசா பாக்குறேன்.
ஆமாம் ஆமாங்க பாருங்க.
நோட்டா? ஐநூறு ரூபா நோட்டை ஷீட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
இல்லை இல்லைங்கக்கா, நீங்கள் வெறும் இரநூத்தம்பது ரூபா கொடுத்துட்டு ரெண்டாயிரம் வாங்கிக்கலாம்
இரநூத்தம்பது ரூபா கொடுத்து ரெண்டாயிரம் வாங்கிக்கலாமா?
வாங்கிக்கலாம்.
ஓ சூப்பர். எது கிஃப்ட்?
இது பார்த்தா கிஃப்ட்டுங்க. நம்ம பார்த்துட்டிங்கன்னா இது அக்கா நம்ம பீரோவில் எத்தனையோ நம்ம பணம் எல்லாம் வச்சிருக்கலாம்.
இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க எனக்கு புரியல.
ஆனால் நம்ம அர்ஜென்ட் ஆத்திரங்கும் போது எல்லாமே நம்ம எடுத்துடக்கூடாது.
கண்டிப்பா
அப்படிங்கிற பட்சத்தில் இந்த சாமியோட தான் வைக்கும் போது நம்ம பீரோவில் எப்பவுமே காசு தங்கிட்டே இருக்கும்.
தங்கிட்டே இருக்கும் அந்த மாதிரி ஒரு இது.
அது அதனால ஒரு சென்டிமீட்டா வச்சிருக்கேன்.
இது கிஃப்டா கூட நம்ம பண்ணலாமா?
இது நீ கிஃப்டா யாருக்கும் கிஃப்டாகவும் பண்ணிக்கலாம். வெறும் இரநூத்தம்பது ரூபா மட்டும்தான்.
ஓகே ஓகே சரிங்க.
இதுல பார்த்தீங்கன்னா பியூர் வெள்ளிங்க, triple nine pure பியூர் வெள்ளி
இது ஃபுல்லா பியூர் வெள்ளிங்களா? Okay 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 okay. Pure வெள்ளிலேயே உங்களுக்கு ம்
பார்த்தீங்கன்னாக்கா பியூர் வெள்ளி ட்ரிபிள் நைனுங்க. இது வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
இரநூத்தம்பது ரூபா தான். நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்தாலும் இரநூத்தம்பது ரூபா தான், ஐநூறு ரூபாய் எடுத்தாலும் நீங்க இரநூத்தம்பது ரூபாய்க்கு கிஃப்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம்.
ஆமாம், ஐநூறுரூவா
இந்த மாதிரி வேணாலும் இந்த மாதிரி கவர்ஸ்ல போட்டு நீங்க கிஃப்ட் கூட தாராளமா பண்ணலாம் இல்லையா?
கண்டிப்பா ஃபங்க்ஷன்லாம் கொடுத்துட்டு.
ஃபங்க்ஷன்ஸ்க்குலாம் கிஃப்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து வீடியோ போடுறோம்.
ஆமாங்க
நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்ன மாதிரி ஆஃபர் கொடுக்க போறீங்க நீங்க?
கண்டிப்பாக்கா. அக்கா நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா நீங்க மூணாயிரம் ரூபாய்க்கு பொருள் எடுக்கிறவங்களுக்கு வெள்ளி பேனாங்க.
சரிங்க. வெள்ளி பேனாவா?
ஆமா கிஃப்ட்டுங்க ஃப்ரீ, காசு எதுவுமே தர வேண்டாம்.
கிஃப்ட் ஃப்ரீயா? காசு எதுவுமே தர வேண்டாம்.
நீங்க மூணாயிரம் ரூபாய்க்கு நான் பர் கடல் பர்ச்சேஸ் பண்றீங்கன்னா உங்களுக்கு நான் வெள்ளி பேனா ஃப்ரீயா தரேன்.
அதுல நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு. ஆமாங்க,
நிறைய மலை போல நிறைய பேனா வச்சிருக்காங்க. கண்டிப்பா வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா இதெல்லாமே கிஃப்டா வாங்கிக்கலாம். எல்லாமே ரொம்ப அழகா இருக்குங்க சார், ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் ஒரு நமக்கு பிடிச்சவங்களுக்கு ஒரு கிஃப்டிங் கூட தாராளமா பண்ணலாம் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பாங்க.
நல்லா ஸ்டோன் வச்சு சூப்பரா கொடுத்துருக்காங்க.
பாத்தீங்கன்னா இதுலயே இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன்லாம் சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேனா எல்லாமே பாத்தீங்கன்னா இதான் சூப்பரா யூஸ் பண்ணலாம்.
ஒரு ஒரு யூனிக்கான ஐட்டம் தான் சொல்லணும் இது.
ஆமா, யூனிக்கான ஐட்டம் தான்.
ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்குறோம். இது வந்து பாத்தீங்கன்னா ஆந்தை முகம், ஆந்தையோட கண்ணு, இதெல்லாம் வந்து கண் திருஷ்டிக்கு வந்து போடுவாங்க. அப்படியே ஆந்தையோட கண் அப்படியே நேர்ல பார்த்த மாதிரியே இருந்தது. அந்த அளவு நல்லா சூப்பரா பண்ணியிருந்தாங்க. இதுல வந்து வெட்டிங் ரிங்ஸும் இருக்கு. உங்களுக்கு ராசிக்கல் பதிச்சு வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு கிராமோடவே போட்டிருக்காங்க. எல்லாத்துக்குமே ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல தான் கொடுக்குறாங்க. முன்னாடியே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த லேடிஸ்க்கு, கிட்ஸுக்கு, குழந்தைங்களுக்கு, ஜென்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. இது மட்டும் இல்லாமல் வெட்டிங் ரிங் கலெக்ஷன்ஸ் ஏதாவது உங்களுக்கு பேர் போட்டு வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரியும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆமை மோதிரம், இது எல்லாமே உங்களுக்கு சாமி இந்த மாதிரி உருக்கள் வச்ச மாதிரி, இந்த மாதிரி எல்லா டைப்லயுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்டிக், பிளாக் ஆன்டிக்ல வந்து சிங்கம் முகம் போட்ட மாதிரி, இந்த மாதிரி ஸ்டோன் வச்ச மாதிரி, இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆர்டினரியும் இருக்கு. நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ்ல வேணும் அப்படின்னாலும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நைன்டி டூ பாயிண்ட் ஃபைவ்ல முருகர் போட்ட மாதிரி உங்களுக்கு சிலைங்க செம்ம சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பிள்ளையார் சிலையும் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது வந்து பாத்தீங்கன்னா சாமியோட முகம் வச்ச மாதிரி, அம்மன் முகம் சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. இது சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் உங்களுக்கு பிடிக்குதுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு இந்த நம்பருக்கு ஜஸ்ட் நீங்க கான்டாக்ட் பண்ணீங்கன்னா ஆன்லைன்ல கூட நீங்க ஆர்டர்ஸை புக் பண்ணிக்கலாம். இந்த சாமி சிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா எயிட்டீன் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம விளக்கு வந்து பாத்தீங்கன்னா சின்னதுல இருந்து உங்களுக்கு ஒரு கிலோ வரைக்கும் பெரிய குத்து விளக்கு வேணும் அப்படின்னாலும் இங்க நீங்க wholesale விலையில வாங்கிக்க முடியும். இது பேரே பாத்தீங்கன்னா sixteen gram three hundred milli வருதுங்க உங்களுக்கு. இந்த மாதிரி டிஃப்ரெண்டான விளக்கு நிறைய வச்சிருக்காங்க. நான் சும்மா உங்களுக்கு வீடியோக்காக சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே எயிட்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இது இடுப்புல சொருவாங்கல்ல சாவி, அந்த சாவி தாங்க, இடுப்பு கொத்து சாவி அப்படிம்பாங்க, அதுதான். இது சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்கு. ஒரு ஃபோர்டீன் கிராம்ஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு பெருசு வரைக்குமே வச்சிருக்காங்க. இருபது இருபத்தி ரெண்டு கிராம், கொஞ்சம் ஃபேன்சியா கொஞ்சம் பெருசா இருக்குன்னா அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கிராம் அந்த மாதிரி வரும். இதுவுமே எயிட்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ப்ரைஸ்ல இருந்து எயிட்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட். இது ரொம்ப ரொம்ப ஃபேன்சியா கொடுத்துருந்தாங்க, ரொம்ப அழகா இருந்ததுங்க. இந்த மாதிரி கொத்து சாவி வந்து போடுறது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நீங்க தாராளமா வாங்கிக்கலாம். ஏன்னா ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் உங்களுக்கு.
சில்வர்ல A to Z நீங்க என்ன கேட்டாலும் அங்க கிடைக்குங்க. அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு wholesale விலையில வாங்கிக்கலாம். நீங்க பெரிய பெரிய ஷோரூம்லாம் போனீங்க அப்படின்னா ப்ரைஸ் வந்து ஜாஸ்தி இருக்கும். இங்க வந்து நல்ல ஒரு ரேட்டுக்கே வாங்கிக்கலாம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துளசி மாடம் பார்த்தோம். இதெல்லாம் வீடு கட்டுறதுக்கு போடுவாங்க, உண்டியல்ல போடுவாங்க. நாங்க சீக்கிரமா நல்லபடியா வீடு கட்டணும், ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி போடுவாங்க. அதுக்காக அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா குபேர விளக்குங்க. இதெல்லாம் அஞ்சு கிராம்ல இருந்து ஒரு பன்னெண்டு கிராமுக்குள்ள இந்த மாதிரி குபேர விளக்குமே வச்சிருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே சூப்பர்பா வச்சிருக்காங்க. கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணி பாருங்க. நம்ம கோயம்புத்தூரா இருந்தா டைரக்ட் விசிட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஆன்லைன்ல த்ரூ கான்டாக்ட் பண்ணுங்க. பஞ்ச பாத்திரம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியும் உங்களுக்கு இருக்குங்க. செட்டோடவே கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கம்மியான விலையில போட்டு தருவாங்க. நம்ம சேனல் நேம் மென்ஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்மி ப்ரைஸ்க்கு நீங்க வாங்கிக்க முடியுங்க. அதனால கண்டிப்பா வந்து தேவைப்படுறவங்க விசிட் பண்ணுங்க. இதெல்லாமே வந்து யூஸ் பண்றது செட்டோடவே உங்களுக்கு நீங்க கேட்டீங்கன்னா செட்டோட அவங்களே கொடுத்துருவாங்க உங்களுக்கு. ஸ்பூன் வந்து பாத்தீங்கன்னா எயிட் கிராம்ஸ் வருது உங்களுக்கு. இது வந்து முப்பத்தி ஒரு கிராம் இரநூறு மில்லி வருதுங்க. செம கியூட்டா இருக்கு பாருங்க. இதெல்லாமே நம்ம பார்த்தோம்ல, அதுதான் இடுப்பு கொத்து சாவின்னு சொன்னால அது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம தேடிட்டு இருப்போம் எங்கடா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா நம்மளோட எஸ்பி சரவணா ஜுவல்லர்ஸ்ல கிடைச்சிட்டு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சூப்பர்பான ஒரு கிஃப்ட் ஐட்டம்ங்க. இதோட ரேட் நான் உங்களுக்கு சொல்றேன். இதுல எல்லா சிலைகளும் இருக்கு. ஆஹ் உங்களுக்கு சிவன், லக்ஷ்மி, உங்களுக்கு வெங்கடாச்சலபதி, அந்த மாதிரி எல்லா சிலையும் வந்து வச்சிருக்காங்க. நான் சும்மா சாம்பிள் தான் காமிச்சிருக்கேன். கிருஷ்ணர், இந்த மாதிரி நிறைய இருக்கு. இது எல்லாமே ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுலயும் நம்ம சேனல் நேம் மென்ஷன் பண்ணி இந்த ப்ராடக்ட் நீங்க வாங்குனீங்கன்னா இதை விடவே கம்மி ரேட்டுக்கு தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பா இந்த டிஸ்கவுண்ட் உங்களுக்காக கேட்டு வாங்கியிருக்கேன். நீங்க ஏதாவது வந்து ஒரு ஃபங்க்ஷன், ஒரு இந்த மாதிரி ஒரு சில்வர் கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சிலையை கிஃப்ட் பண்ணீங்கன்னா ரொம்பவே கிஃப்ட்
கிஃப்ட் வாங்குறவங்களும் ரொம்பவே வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அதனால கண்டிப்பாக இந்த மாதிரி கிஃப்ட் நீங்கள் கொடுக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது சில்வர் செயின் கலெக்ஷன்ஸுங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபோர் கிராம்ஸ் ஃபைவ் கிராம்ஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இது எல்லாமே உங்களுக்கு ஷார்ட் செயினாக பெரியவங்க வந்து வேர் பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து வேர் பண்ணுறா இருந்தாலும் வேர் பண்ணிக்கலாம். எல்லாமே சூப்பர் சூப்பரான உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸுங்க. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாரும் வேர் பண்ணுற மாதிரி லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்கு, கேர்ள்ஸ், பாய்ஸ்க்கு எல்லாத்துக்குமே கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வச்சுருக்காங்க. பியூர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளியில் வச்சுருக்காங்க. நல்லா டிசைன்ஸ்லாம் நல்லா வேறு வேறு விதவிதமான டிசைன்ஸ் நிறையாவே கொடுத்துருந்தாங்க. இது எல்லாத்துக்குமே எயிட்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வேறு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இப்போவே உங்கள் ஆர்டர்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சன்னமாக காலேஜ் கோயிங் கேர்ள்ஸ்லாம் இப்போ சில்வர் செயின் ரொம்ப ட்ரெண்டிங்காக போட்டுட்ருக்காங்க. அவங்களுக்குலாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க உங்களுக்கு.
இல்லை முறுக்கு செயின் டைப் வேணும் அப்படின்னாலும் முறுக்கு செயின் டைப்பில் கூட இருக்குங்க. உங்களுக்கு ஃபோர் கிராம்ஸ் ஃபைவ் கிராம்ஸ்க்கு வேறு நீங்கள் எங்கேயுமே நிறைய டிசைன்ஸ் பார்க்க முடியாது. நம்மளோட எஸ்பி சரவணா ஜுவல்லர்ஸில் தான் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வச்சுருக்காங்க. கொடி டைப் மாதிரி நம்ம தங்கத்தில் எப்படி பார்ப்போமோ செயின் டிசைன்ஸ் அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இதெல்லாம் அஞ்சு ஐநூறு தான். அஞ்சு கிராம் ஐநூறு மில்லி மட்டும்தான். சூப்பராக இருக்குது. அதில் எயிட்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டு அப்படிங்கும் போது உண்மையாகவே வந்து எல்லாருமே வாங்கிக்கிற மாதிரி தாங்க இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
இந்த செயின் பாருங்க, உங்களுக்கு அஞ்சு கிராம் ஐநூறு மில்லி தாங்க. அவ்வளோ அழகா இருந்துச்சு உங்களுக்கு. இதெல்லாமே வந்து ஜென்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாந்தமாக நல்லா டப்பா போடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி செயின்ஸ்லாம் நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சன்னமாக ஒரு வந்து ஒரே ஒரு லைன் மாதிரி வர்ற செயினுங்க, ஆறு கிராமு. இதுல நிறைய டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு. இது ஆறு கிராம் முந்நூறு மில்லி. சில்வர்லயே செயின் கலெக்ஷன்ஸ் நிறையா டிசைன்ஸ் பார்த்து நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த ஷாப் உங்களுக்கு ரொம்ப பெஸ்டா இருக்குங்க. இதெல்லாம் பிரேஸ்லெட்டு. பிரேஸ்லெட்டும் உங்களுக்கு சன்னமா இருந்து நல்லா ஒரு ப்ராடா நல்லா டப்பா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. செயின்லேயே நல்லா கிராண்டான செயின் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி செயின்ஸுமே உங்களுக்கு இருக்குங்க. இருபத்தி நாலு கிராமு. கொஞ்சம் லென்த்தாக கேட்பாங்க, சில பேர் ஷார்ட்டாக கேட்பாங்க. அந்த மாதிரி அவங்களுக்காகவும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே எயிட்டீன் பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நம்ம பேஜை பார்த்துட்டு வாங்குறேன்னா கண்டிப்பாக நம்ம பேஜ் நேம் மென்ஷன் பண்ணுங்க. இதெல்லாம் ஐம்பத்தி ரெண்டு கிராமுக்கு நல்லா ஒரு டப்பில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சுங்க அந்த செயின். அப்படியே கழுத்துல போட்டோம்னா நல்லா ஒரு கெத்தா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு இருந்துச்சு. நிறைய பேர் வந்து சில்வர் செயின் வந்து தேடிட்டு இருப்போம். ஒரு wholesale விலையில நீங்க வாங்கிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்மளோட எஸ்பி சரவணா ஜுவல்லர்ஸ் வந்து விசிட் பண்ணலாங்க. இது ட்விஸ்ட் செயின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு கோல்ட்லேயும் கூட இருக்குங்க. நாலு கிராம் எட்நூறு மில்லி மட்டும்தான். இந்த மாதிரி கம்மியான லெஸ் வெயிட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷாப்ல மட்டும்தான் இந்த மாதிரி சில்வர் செயின்ஸ் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போல்லாம் லேடிஸ் ஜென்ஸு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி செயின்ஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சில்வர் செயின் நம்ம யூஸ் பண்ணும் போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹீட்டிங் இஷ்யூ ஏதாவது இருந்தாலும் உங்களுக்கு கூலிங் ஆகுங்க பாடி. இதெல்லாம் மெட்டி கலெக்ஷனு. மெட்டி கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நான் குறிப்பிட்ட அதாவது கொஞ்சமாக தான் காமிச்சிருக்கேன். அவ்வளோ அழகழகான மெட்டி கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. அவங்களே வந்து வேர் பண்ணியும் விட்றாங்க. அதான் நான் அங்கே பார்த்தேன். கஸ்டமர் சர்வீஸும் ரொம்ப நல்லா கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாம் சலங்கை மச்ச மெட்டிங்க.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு செயின் கலெக்ஷன்ஸ்லேயே வித் டாலரோட வேணும் அப்படின்னா டாலரோட கொடுத்துட்ருக்காங்க. இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பன்னெண்டு கிராமுக்கு வருது, டாலர் வருது. சைடில் வந்து உங்களுக்கு அண்டு மாதிரி கொடுத்துருக்காங்க, த்ரீ பால்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து டாலருக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் குண்டு டைப்ல கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி செயின்ஸும் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது. இதெல்லாம் டுவெல் கிராம்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. Eight grams, eleven grams, ten கிராம்ஸுக்கெல்லாம் ஒரு டாலரோட உங்களுக்கு வர்ற மாதிரி கலெக்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் யாராவது கிஃப்டிங் பண்ணணும், உங்கள் வீட்டில் வந்து பர்த்டே, வெட்டிங் டே இந்த மாதிரி வருது, ஏதாவது கிஃப்டிங் பண்ணணும்னா கூட இந்த மாதிரி சில்வர் கிஃப்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது கோல்டு மாதிரி தானே, இதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்குங்க. பத்தொம்போது கிராம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமேவும் எல்லாம் நிறைய இருக்குது. நான் வந்து நீங்கள் கடைக்கு போனீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நான் வந்து இந்த வீடியோவில் வந்து குறிப்பிட்ட கலெக்ஷன்ஸ் தான் காமிக்க முடியும் அப்படிங்கிறனால கொஞ்சமாக தான் காமிச்சிருக்கேன். நீங்கள் டேரெக்டாக போனீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துக்கலாம். இதுக்கு எல்லாத்துக்குமே எயிட்டீன் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க உங்களுக்கு. லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கான மாடல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து எங்கள் ஷாப்பில் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேங்கிள் கலெக்ஷன்ஸுங்க. சில்வரில் பேங்கிளா அப்படின்னு கேட்பீங்க. ஆமாங்க, சில்வர் பேங்கிள்ஸ். அதுவுமே உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி சூப்பர் சூப்பரான டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருந்துச்சுங்க. இதோட டிஸ்கவுண்ட் கேட்டிங்க அப்படின்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போயிடுவீங்க. டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே எல்லா சைஸ்லேயுமே சில்வர் பேங்கிள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துட்ருக்காங்க. க்யூட் க்யூட்டான கலெக்ஷன்ஸுங்க, செம்மையாக இருந்தது. ஒன்று போட்டாவே போதும். ஆனால் ஒரு ரெண்டு கையில் ஒவ்வொன்று போட்டிங்க அப்படின்னா வேற லெவலில் இருக்கும். என்ன சொல்கிறது, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருந்துச்சுங்க இந்த பேங்கில் பார்க்கும்போது. இதில் ஏகப்பட்ட டிசைன்ஸ் வச்சுருக்காங்க. பிளெயின் வேணாலும் இருக்குது, டிசைன் வேணாலும் இருக்குது. இல்லை இந்த மாதிரி மயில் போட்ட மாதிரி, ஸ்டோன் வச்ச மாதிரி, அந்த மாதிரி கூட வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துட்ருக்காங்க. செம்ம க்யூட்டாக இருந்துச்சு உங்களுக்கு. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு பேங்கிள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட எஸ்பி சரவணா ஜுவல்லர்ஸ் நீங்கள் விசிட் பண்ணி பார்க்கலாங்க. ஆன்லைனில் புக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டிங்கன்னா டிசைன்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணுவாங்க. நீங்கள் ஆன்லைன் த்ரூ கூட நீங்கள் அழகாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு மயில் பேட்டர்னில் செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. ஃபுல் ஸ்டோன் வச்சு கொடுத்துருந்தாங்க. எல்லா கலர் ஸ்டோன்ஸுமே இருக்குது. எனாமல் கொடுத்துருக்காங்க.
இதுலேயே ரெண்டு லேயர் மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்கிறது. நம்ம கோல்டில் எப்படி டிசைன்ஸ் இருக்குமோ அந்த மாதிரி சில்வர் பேங்கிள்ஸ்லையுமே டிசைன்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. இதெல்லாம் கிஃப்டிங் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதெல்லாம் பிளைனாக வந்து கொடுத்துருக்காங்க. கட்டிங் மட்டும் வந்திருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இதெல்லாம் சிலது தான் காமிச்சிருக்கேன் நான் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட நீங்கள் டூ தௌசண்ட்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி சில்வர் வந்து சாமி படம் போட்ட மாதிரி கிஃப்ட் எல்லா சாமியும் ஆல்மோஸ்ட் வச்சுருக்காங்க. இது நீங்கள் பூஜை அறையில வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி கிஃப்ட்டும் கொடுத்துட்ருக்காங்க. த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் அந்த மாதிரி வாங்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இதை விட கொஞ்சம் பெருசாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. செம்ம க்யூட்டான கலெக்ஷன்ஸு. நிறைய சாமி எல்லா சிலையும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் ப்ரிஃபர் பண்ணுறீங்களோ அதை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட் மேலே வாங்குறவங்களுக்கு இந்த மாதிரி யூனிக்கான கிஃப்ட்டும் உங்களுக்கு பென் ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப க்யூட்டாக இருந்தது. முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ராமர் போட்ட மாதிரி கொடு வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வந்து வேறு ஏதாவது சாமி ஃபோட்டோ வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி சாமி ஃபோட்டோவோட இருக்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். டிஸ்கவுண்ட்டும் கொடுத்து கிஃப்ட்டும் கொடுத்து கஸ்டமர்ஸ் வந்து உள்ளே வரணும், கஸ்டமர்ஸை வந்து நல்லா வந்து நம்ம சாட்டிஸ்ஃபையாக அனுப்பணும் அப்படிங்கிறது தான் அவங்களோட மோட்டிவாக இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிறது கொலுசு கலெக்ஷன்ஸுங்க. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே கொலுசு எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. எல்லாமே ஃபேன்சி அந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே டைப்லேயும் கொடுத்துருக்காங்க. இல்லை சலங்கை வச்ச மாதிரி வேணும்னாலும் சலங்கை வச்ச மாதிரி இருக்குது. இல்லை சலங்கை இல்லாமல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியும் இருக்குங்க உங்களுக்கு. எல்லாமே ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பாருங்கள், டுவெண்ட்டி ஃபோர் கிராம்ஸ் தான் வருது உங்களுக்கு. இதெல்லாம் இருபது கிராம் வருது உங்களுக்கு. கொலுசில் மட்டும் அவ்வளோ கலெக்ஷன்ஸ், அவ்வளோ வெரைட்டிஸ் வந்து வச்சுருக்காங்க உங்களுக்கு. இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து டிஸ்கவுண்ட் வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இதெல்லாமே பாருங்கள், உங்களுக்கு பால் பாலாக வச்சுட்டு கலர் கலராக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே க்யூட்டாக இருக்குங்க. ஒரு கொலுசு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதுவும் பட்ஜெட்டாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம எஸ்பி சரவணா ஜுவல்லரி நீங்கள் விசிட் பண்ணலாம். மற்ற கடைகளில் கம்பேர் பண்ணும்போது டிசைன்ஸ்லாம் இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறையா இருக்காது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், மூணு கலர் வந்திருக்கு பாருங்கள். மூணு லேயர் மாதிரி கலர், மூணு டைப்பான கலர்ஸ் வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த கொலுசு பாருங்கள், நல்லா சலங்கை வச்சு கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்பான நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே இடத்துல பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்க, எவ்வளோ க்யூட் க்யூட்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸ்டாலில் போயிட்டு இருக்கிற நம்பர் ஜஸ்ட் நீங்கள் காண்டாக்ட் பண்ணால் போதும். இப்போ நம்ம பார்க்குறது பிரைடல்ஸ் யூஸ் பண்ணுற கொலுசுங்க. அதாவது கல்யாணத்துக்கு போடுற மாதிரி கொலுசு. எண்பது கிராம்லேருந்து இரநூறு கிராம் வரைக்குமே இந்த கொலுசு இருக்குங்க. ஜல் ஜல் கொலுசு, ஜால்ரா கொலுசு அப்படிம்பாங்க. சலங்கை நிறைய வச்சிருக்க மாதிரி கொலுசு, அந்த மாதிரி கொலுசு எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் பிரைடலுக்கு தேவைப்படுது அப்படின்னாலும், நீங்கள் பிரைட் வேருக்கு தேவைப்படுதுனாலும் வாங்கிக்கலாங்க. இதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய டிசைன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க உங்களுக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ரேட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டு தாராளமாக பண்ணி கொடுக்குறாங்க. சுத்தமான சேலத்து வெள்ளிங்க இது எல்லாமேவும். உங்களுக்கு எல்லாமே வந்து ரேட் வந்து கம்மி, ப்ளஸ் வந்து டிஸ்கவுண்ட்டும் பண்ணி கொடுக்குறாங்க. ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கஸ்டமர் சர்வீஸும் நல்லா கொடுத்துட்ருக்காங்க. கிஃப்ட்டுமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. வேற என்னங்க வேணும் நமக்கு? அழகாக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டே இருக்கலாம் நம்ம. இதில் திராட்சை கொத்து டைப்பில் அந்த மாதிரி கொலுசுலாம் கூட உங்களுக்கு இருக்குங்க. இதான் திராட்சை கொத்து டைப்பில் இருக்கிற கொலுசு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இவ்வளோ லேயர் வருது பாருங்கள். அதில் நல்லா போட்டாவே நல்லா கிராண்டாக இருக்கும். கல்யாண பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இதில் குழந்தைங்களுக்கும் உங்களுக்கு நல்ல சலங்கை நிறைய வச்ச மாதிரி கொலுசு எல்லாமே நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க, எனக்கு எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட எஸ்பி சரவணா ஜுவல்லர்ஸ் விசிட் பண்ணிங்கன்னா இங்கே அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறதா இருந்தால் கூட ஆன்லைனில் புக் பண்ணிட்டீங்கன்னா சேஃப் அண்ட் செக்யூராக உங்களுக்கு கொரியர் கூட சென்ட் பண்ணிடுவாங்க. பாருங்கள், அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நமக்கு வந்து டைம் தான் இல்லை வீடியோ எடுக்கிறதுக்கு. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிம்பிளாக தான் நான் வீடியோலாம் காமிச்சிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் இயரிங் கலெக்ஷன்ஸ் கம்மலுமே வச்சுருக்காங்க. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து போஸ்ட் பண்ணுறேங்க. இதெல்லாம் பாருங்கள், உங்களுக்கு சலங்கை வச்ச மாதிரி, சலங்கை இல்லாத மாதிரி, அந்த மாதிரி கொலுசு டைப்லாம் நிறைய இருக்குது. கொலுசில் மட்டுமே அத்தனை வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. நம்மளே போனால் கன்ஃபியூஸ் ஆயிடுவோம், எதை எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னு. அந்தளவு வெரைட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிறையாவே வச்சுருக்காங்க.
பாருங்க, இது என்னங்க வெள்ளி ஷாப் தான், தங்கம் கொண்டு வந்துட்டீங்களா?
அக்கா, நீங்கள் தங்கம் விற்கிற விலைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தங்கம் வாங்க முடியும்னு கவலைப்பட கவலைப்பட வேண்டாம்.
வாங்க முடியாது. ஐயோ, விலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எக்கி ஏறி போயிட்டு இருக்குது.
அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்பி சரவண ஜுவல்லரில் வெள்ளி செயினை தங்கம் இல்லாமல் சார்.
தங்கம் முலாம் பூசியிருக்கீங்க.
ஆமாங்க்கா, இது பார்த்தீங்கன்னா மூணு மாதம் கேரண்டிங்க.
மூணு மாதம் கலரே போகாது.
கேரண்டி.
ரெகுலர் யூஸ் பண்ணிக்கலாமா?
ஆமாக்கா.
ம்.
அது மட்டும் இல்லாமல் மூணு மாதம் நான் சும்மா சொல்கிறேன், ஆனால் குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் கேரண்டி நிற்கும்.
சரி,
நீங்கள் ரிட்டன் பாலிசி கூட எங்கள் எங்கிட்டே கொடுத்துக்கலாம், நாங்களே பாலிஷ் பண்ணி கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக வரும். போட்டு மறுபடியும். சரிங்க.
அது மட்டும் வெள்ளி பாருங்கள், வெள்ளி வெள்ளி வளையல் கோல்டு பாலிஸுங்க.
செமையாக இருக்கே, கோல்டு மாதிரியே இருக்குது.
ஆமாங்கக்கா, வெள்ளி வளையல் கோல்டு பாலிஸுங்க. இதுவும் அதே மாதிரி தான். இன்றைக்கி ரேட்லேருந்து உங்களுக்கு டென் டுவெண்ட்டி பதினெட்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டுங்க. இது டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம்
பதினெட்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறீங்க. சரிங்க. இதுக்கு இந்த சார்ஜஸ் எதாவது பண்ணுறீங்களா இந்த முலாம் பூசுறக்கு?
அக்கா. முலாம் பூசல் கூட தனியாக வந்துடும். உங்களுக்கு எல்லாமே தனியாக கணக்கு போட்டு கொடுத்துருவோம்.
சரிங்க.
நான் முலாம் பூசல் தனியாக கொடுத்துருவோம்.
சீப் ம்
உங்களுக்கு அதுவும் ரொம்பலாம் வராது. உங்களுக்கு ரொம்ப ஒரு இரநூறுவா நூற்றம்பது ரூபா இந்த மாதிரி தான் வரும்.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் நாங்களே பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள்
இது மாதிரி எது எந்த ஐட்டம் மோதிரத்துலேருந்து எது வேணால் பண்ணிக்கலாம்.
நீங்கள் பிரேஸ்லெட்டு, செயின், கொலுசு எதுவாக இருந்தாலும் ஓகே, நான் உங்களுக்கு தனித்தனியாக போட்டு கொடுத்துருவோம்.
கொலுசு கொலுசு. ஓகே ஓகே ஓகேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இங்கே முடியுது. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேமிலி கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.